இன்றைய காலை பிரார்த்தனை. வாழ்வை அருளால் நிரப்பும் ஜெபம். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவரே, இன்று காலை உமது திருப்பாதங்களில் விழுந்து வணங்குகின்றோம். நீங்கள் தந்த வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு மூச்சிற்கும் நன்றி. உமது அருளால் எங்கள் வாழ்க்கை இன்று வரை முன்னேற்றி வருகின்றது. இன்றைய நாளை உமது கரங்களிலே ஒப்படைக்கிறேன். நீர் தந்த வாழ்வுக்கும் ஒவ்வொரு சுவாசத்திற்கும் உமக்கு எண்ணற்ற நன்றிகள். நாம் இன்று உமது தயவு நிறைந்த கரங்களில் எமது வாழ்வை ஒப்படைக்கிறோம். நீர் தந்த வாழ்வும் சுவாசமும் நமக்கு மிகப்பெரிய வரமாகும். ஒவ்வொரு விடியலும் உமது கருணையின் அற்புதத்தை காட்டுகிறது. உமது அன்பும் கருணையும் நம்மை புதுப்பித்து வாழ வைக்கிறது. சூரியனின் ஒளி மற்றும் இயற்கையின் அழகு உமது மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆண்டவரே, இன்று காலை எனக்கு வலிமை தந்து எழுப்பிய உமக்கு நன்றி. என் மனதின் அமைதிக்கும் என் இருதயத்தின் துடிப்பிற்கும் உமக்கு எந்நாளும் நன்றி. என் அன்புக்குரியவர்களின் மீது உமது அருளை பொழிய வேண்டுகிறேன். இயேசுவே, உமது கைகளால் நான் பெற்ற அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி. வாழ்க்கையில் வீடு, உணவு, உடை கிடைப்பது உமது அருளின் மகத்தான சாட்சி. உமக்கு நன்றி ஆண்டவரே, நான் பெற்ற திறமைகளுக்கும் வாழ்வில் அமையும் வாய்ப்புகளுக்கும். என் வாழ்க்கை பாதையில் என்னை வழிநடத்தும் உமது கரங்கள் என்றும் என்னுடன் இருக்க வேண்டும். கடினமான நேரங்களில் கூட உமது தாய்மை நிறைந்த கரங்கள் எங்களை தாங்குகின்றன. அவற்றின் மூலம் நமக்கு பொறுமையும் பணிவும் கற்றுத்தருகிறீர். எந்த சூழ்நிலையிலும் நீர் என்னுடன் இருப்பதற்கும் என் நம்பிக்கையை தாங்குவதற்கும் நன்றி. அன்பான தந்தையே, சோதனைகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறேன். இந்த கடினமான தருணங்கள் என்னை பொறுமை, தாழ்மை மற்றும் விசுவாசத்தில் வளர்க்கின்றன. சோதனைகளின் மத்தியில் கூட நீ என்னை ஒருபோதும் விட்டு விலகாமல் இருப்பதை உணர்த்தும் உம்முடைய அன்பிற்கும் ஆறுதலுக்கும் நன்றி. ஒவ்வொரு துன்பத்தையும் உம்முடைய பரிபூரண அன்பில் நல்லதற்காகவே மாற்றுகிறாய் என்பதை நான் நம்புகிறேன். அன்பின் இறைவா, உமது அளவற்ற அன்பிற்கு நன்றி. சிலுவையில் எனக்காகச் செய்த தியாகம் எனது மதிப்பை நிரூபிக்கிறது. சகலவல்ல இறைவா, என் குடும்பத்திற்கும் என்னுடைய வாழ்க்கையில் நீ வைத்துள்ள அன்பான மனிதர்களுக்கும் உமக்கு நன்றி.
அவர்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் சந்தோஷத்திற்கும் நன்றி. அவர்களுடன் பகிர்ந்த தருணங்களுக்கும் உருவாக்கிய நினைவுகளுக்கும் நம்மை ஒன்றிணைக்கும் உறவுகளுக்கும் உமக்கு நன்றி. என் குடும்பத்தையும் நண்பர்களையும் உம் அருளால் பாதுகாத்து வழிநடத்துங்கள். என் கனவுகளையும் திட்டங்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். எதிர்காலம் எப்படி இருந்தாலும் உம்முடைய சித்தத்தின்படி என்னை வழிநடத்தவும் உம்முடைய முடிவுகளை நிறைவேற்ற உதவும். உம்முடைய சாந்தியும் ஆசீர்வாதங்களும் என்னை வழிநடத்தட்டும். தேவபிதாவே, உமது அன்பும் அருளும் எப்போதும் எங்களுடன் இருக்கட்டும். இந்த நாளை உமக்காக வாழ உதவவும் உம்முடைய ஒளியை எங்கள் செயல்களில் ஓங்கச் செய்யும். ஆமென். மகா பரிசுத்த திரித்துவத்தின் பரம இரகசியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். கடவுளின் சர்வ வல்லமையை மானிடருக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். பரலோக சம்மனசுக்களை சிருஷ்டிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். ஒன்றுமில்லாமையிலிருந்து எங்களை உருவாக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். உலகம் முழுவதையும் பரிபாலிக்கும் இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். எங்களுக்கு நித்திய வாழ்வை அருள காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். நாங்கள் அடையவிருந்த தண்டனைகளிலிருந்து எங்களை காப்பாற்றி வர காரணமாயிருக்கும் இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். பாவச்சேற்றிலிருந்த எங்களை மீட்டு கைதூக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். மனித அவதாரத்தையும் பாடுகளையும் மரணத்தையும் ஏற்றுக்கொள்ள காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். சகல மனிதருக்கும் எப்பொழுதும் எல்லா விடங்களிலும் உதவியளிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். உமது வரப்பிரசாதங்களை முன்னதாகவே எங்களுக்கு அருள காரணமான இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். தெய்வீக பரம இரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி துலங்கச் செய்த இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன்.
திவ்ய நற்கருணையிலும் குருத்துவத்திலும் நீர் தந்தருளிய இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். பாவிகளை மனம் திருப்புவதில் நீர் காண்பிக்கும் இரக்கத்தின் அரசராகிய சேசுவே, என் நம்பிக்கையை உமது பேரில் வைக்கிறேன். உமது அளவற்ற இரக்கத்தை குறித்து எங்கள் பேரில் உமது கருணை கண்களை திருப்பியருளும். இத்துன்ப உலகில் எங்களுக்கு நேரிடும் பெரிய சோதனைகளில் இருந்து எங்களை காப்பாற்றும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.